மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வழிகளும் தருதே. போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம்.
இந்த உலகத்தில் மனிதாபிமானம், ஈவம், இரக்கம், கருணை மக்கள்கிட்ட இருக்கா இல்லையான்னு சத்தியமாக தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏன் இப்படி இருக்குது, ஏன் நம்ம உலகத்துக்கு இவ்வளோ மோசமான வருடமாக இருக்குன்னு சத்தியமாக தெரியல. நம்மளுடைய ஆரம்பத்தில் இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம், February month February fourteen Pulwama attack, more than நாற்பது சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் செத்தாங்க. ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நியூசிலாந்தில் மாஸ்கில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக். ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா, அவர் கேட்டால் சைக்கோன்னு சொல்லிட்டு கேஸை முடிக்கிறாங்க. கொஞ்சம் மன மன அந்த ஆக்சுவலாக வந்து சைக்கோன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சர்ச் மாஸ்க்குள்ளே போயிட்டு கண்ணுக்கு கிடைக்கிறவங்க எல்லாருமே சுட்டு தள்ளாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக கொடூரமான விஷயம் நியூசிலாந்தில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு April twenty one two thousand nineteen, April twenty one Easter டேன்னு சொல்லுவாங்க. ஈஸ்டர் டேன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு வந்து உயிர் பெற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நாளில் வந்து மக்கள் எல்லாருமே தங்களுடைய கோவிலுக்கு போனாங்க. அவங்க புனித ஆலயம் சொல்லலாம், சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு போய் வழிபட போனாங்க. எதிர்பாராத விஷயங்கள் வந்து ஏன் இந்த உலகத்தில் இப்படி நடக்குது, இவ்வளோ கொடூரமாக நடக்குமா, யாருமே எதிர்பார்க்கல. நேற்று எல்லாருமே வீட்டில் தன்னுடைய பசங்க குழந்தைங்களோட சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த பசங்க குழந்தை கூட இல்லை. எதிர்பாராத விஷயங்கள் மனித மனித மனிதனுடைய வாழ்க்கையில எதிர்பாராத விஷயங்கள் நடக்கலாம், நான் இல்லைன்னா சொல்லலை. அதுக்குன்னு இந்த அளவுக்கு இவ்வளோ மோசமான விஷயங்கள் நடக்கணுமா? யாரோ ஒருத்தனுடைய டிமாண்டுக்காக சாதாரண பொதுமக்கள் சாகணுமா? யாரு பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க, என்ன ரீசன்னே தெரியல. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்? What is நம்மளுடைய கர்மா? நம்ம அவ்வளோ தவறுகள் செஞ்சோமா? நம்ம சாகுற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்போ அதில் செத்தவங்க அவ்வளோ மோசமானவங்களா? இல்லை. ஏன் குழந்தை, ஒரு கை குழந்தை, பச்சிளம் குழந்தைலாம் செத்து போயிருக்கு. ஏன் யார் தான் செத்து இருக்காங்க அப்படின்னு கூட தெரியல. தலை தனியாக கண்ணு தனியாக இருக்கு, ஐடென்டிஃபை கூட பண்ண முடியல. ஸ்ரீலங்காவில் நடந்த இஷ்யூ, ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு bomb blast, more than eight பிளேசஸ்ல வந்து பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. மூணு சர்ச்சு, மூணு ஹோட்டல், ரெண்டு பப்ளிக் பிளேஸ்ல நடந்திருக்கு. இது வரைக்கும் இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்கான்னு சொல்றாங்க. அங்கிருந்து வர நியூஸ் இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. இன்னும் இந்த எண்ணிக்கை வந்து அதிகமாகும் தான் சொல்றாங்களே தவிர குறையாதுன்னு சொல்றாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சிவியரா இன்ஜூர் ஆயிருக்காங்க. எல்லாருமே நீங்களே இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. அங்க இருக்க பிக்சர், அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது மன ஒரு மாதிரியா இருக்கு. என்னடா இது, என்ன நடக்குது இங்கே, இந்த உலகத்துல என்ன நடக்குது? எல்லாருமே இந்த உலகத்துல வாழத்துக்கு தாங்க பிறந்தோம். நம்மளுடைய வா நம்ம வாழ பொறுத்த ஒரு அறுபது வருஷமோ எழுபது வருஷம் தான். அப்படிப்பட்ட இந்த இடைக்கால இந்த நாட்கள்ல, இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல என்னென்னவோ நடக்குது. கண்ணு மூடி திறக்கத்துக்குள்ள என்னென்னவோ நடக்குது. யாரா நேற்று நினைச்சு பார்த்தோமா இந்த மாதிரி கோர சம்பவம் ஸ்ரீலங்காவில் நடக்கும்னு நினைச்சு பார்த்தோமா? யாருமே நினைச்சு பார்க்கல. அதில் இறந்தவர்கள் வந்து ஏதோ ஒரு கிறிஸ்டியனோ ஒரு முஸ்லீமோ அப்படிலாம் இல்லை, எல்லா ஒரு பொதுமக்கள் எல்லாருமே தான் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே தான் அந்த அட்டாக்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. உனியன்னு சொல்கிற இந்த டெரரிஸ்ட் டெரரிஸ்ட் இருக்காங்க தெரியுமா, தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் எந்த மதத்தையும் பார்க்க மாட்டாங்க. நீ வந்து ஒரு இந்துவா விட்டுடலாம், கிறிஸ்டியனா விட்டுடலாம், முஸ்லீமா விட்டுடலாம், அப்படி எந்த மதமே பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஹியூமனிட்டி, இந்த மனிதாபிமானம், இந்த கருணை, இந்த இரக்கம் எந்த டெரரிஸ்ட்டுக்குமே இருக்காது. டெரரிஸ்ட் எப்படி தெரியுமா, ஏதோ ஒரு சில விஷயங்கள் சில காரணத்தினால ஒதுக்கப்பட்டு அவங்கள வந்து இந்த இது பண்ணுவாங்க, அவங்கள வந்து அவங்களோட தாட்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண ஆரம்பித்து மக்களுக்கு எதிராக இந்த சொசைட்டி தான் இப்படி தான் இருக்கும், நம்ம இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து எதுனா செய்வாங்க, டிமாண்ட் எதுனா வச்சா செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தவறான விஷயத்தில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. என்றைக்குமே இந்த டெரரிஸ்ட், நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த உயிர் பலி, அப்பா மக்கள், அப்பாவி மக்கள் சாவர இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு கோபம், ஒரு ஆதங்கம் இருக்குது. என்ன வாழ்க்கை இது, ஏன் இப்படி நடக்குது, என்ன சமுதாயம் இது? நம்ம இங்கே உட்காந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபேஸ்புக்கில் போட்டுன்னு இருக்கோம், ஸ்டேட்டஸ் போட்டுன்னு இருக்கோம். இந்த விஷயத்தை கூட நம்ம அவ்வளோ சீரியஸாகவே எடுத்துக்கவே மாட்டோங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவில் நடக்குது, இந்தியாவில் நடக்கலை. இந்தியாவில் நடந்தாவே நம்ம அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம். இது அதர் கண்ட்ரி ஸ்ரீலங்காவில் நடக்குது. அதுவும் இல்லாமல் ஸ்ரீலங்கா நம்மளும் எதிரி. ஏன்னா தமிழர் இனப்படுகொலை நடந்துச்சு, அவங்க நம்மள வந்து ஒரு லட்சம் பேர் சுட்டு கொன்னாங்க. அவங்க வந்து நிறைய பேர் அவஸ்தைப்படுத்துன்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஏன் அங்கே செத்து போனவன் தமிழன் கூட இருக்காங்க, தமிழன் இருக்கான், முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே தாங்க. அது ஆக்சுவலாக இந்த மதம்லாம் பார்க்காதீங்க. ஒரு மனிதன், மனிதனுடைய உயிர், அவன் அந்த உலகத்தில் வாழத்துக்கு வந்தான், அவனுடைய உயிர் இப்போ இல்லை. ஒரு குழந்தை அவங்க அப்பா அம்மா இழந்துட்டு நடுத்தெருவில் வந்து நின்று இருக்கு, அப்பாவை காணோம் அம்மாவை காணோம்னு சொல்லிட்டு எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஹோட்டலில் தங்கலாம்னு சொல்லிட்டு போனவங்க, சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் போனவங்க, பாம்பிளாஸ்ட் பாம்பிளாஸ்ட் நடந்ததுல ரெண்டு பாம்பிளாஸ்ட் வந்து சூசைட் பாம்பர்னு சொல்கிறாங்க. உடம்புல பாம்பு கட்டின்னு வந்து அவங்களும் அந்த அட்டாக்ல செத்து போன சூசைட் பாம்பர்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. என்ன நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்மளால் ரெண்டு நிமிஷம் ப்ரே பண்ண முடியும். இந்த நடந்த இஷ்யூ இந்தியாவில் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நினச்சி பாருங்க, நம்மக்கிட்ட அவ்வளோ என்ன செக்யூரிட்டி இருக்குது நம்ம தமிழ்நாட்டில்? ஒன்றுமே இல்லை. ஏன் இப்படி இருக்குது? நம்ம சமுதாயம் எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம், எல்லா விஷயத்தையுமே நம்ம தான் காரணம். கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்கணும். அதே போல தான் நானும் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த அட்டாக் மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல், ரொம்ப மிகப்பெரிய. நம்ம இந்தியாவில் அட்டாக் நடக்கும்போது எத்தனையோ பேர் நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அங்கே ஸ்ரீலங்காவில் ஒரு அப்பாவி பொதுமக்கள் செத்து கொண்டு இருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களோட எண்ணிக்கை போய் கொண்டு தான் இருக்குது. மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல் அங்கே நடந்து கொண்டு இருக்குது, இன்னும் நடக்கும், நடந்து கொண்டு தான் இருக்குது. நான் பேசுகிற டைமில் கூட நடக்கும். ஏன் இப்படி இருக்குது? இந்த சமுதாயம் மாற்றணும், மாறணும், வெறி இருக்குது. நம்மளால் என்ன பண்ண முடியும்? முடியும். அதிகாரத்தை கையில் எடுக்கணும். நம்மள ஏன் நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இது வந்து இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அலர்ட் பண்ணி வச்சிருந்தோம், இருந்தாலும் எங்களுக்கு மீறி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல சில பேர் பண்ணுற தவறுகளால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இன்னும் இது யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் தெரியல. அவங்களோட டிமாண்ட் என்னன்னு இன்னும் தெரியலை. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எப்படி இந்த ரிலீஜன் அந்த ரிலீஜன் சொல்லிட்டு அடிச்சுக்கிறாங்க. ஏன் இப்படி இருக்காங்க தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கொஞ்சமாச்சும் அதை பற்றி பேசுவோம், அதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம். இப்படியெல்லாம் நடந்திருக்கு ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட பேசுங்க, மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நடந்திருக்கு. அவங்களுக்கு எதுனா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் ப்ரேயர். ஒரு சின்ன குழந்தை செத்து போயிருக்கு, ஒரு அப்பா அம்மா செத்து இருக்காங்க, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைத்து ஒரு நிமிஷம் ப்ரேயர், கண்டிப்பாக அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும். யார் இதில் இன்வால்வ் ஆகணும் அவங்களுக்கு கண்டிப்பான ஒரு தண்டனை தருவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்சது அது மட்டும்தான், நம்மளால் வேறு எதுவுமே பண்ண முடியாது. அஸ் எ சிட்டிசனாக இந்தியாவிலேருந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, ப்ரேயர் மட்டும்தான் பண்ண முடியும். மாறுவோம், மாற்றத்தை கொண்டு வருவோம். யோசிங்க, சிந்திச்சு செயல்படுங்க, அனலைஸ் பண்ணுங்க. நாளைக்கு நடந்தது நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகாது, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு. சிந்திச்சு பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள், இந்த இஷ்யூ பற்றி மக்கள்கிட்ட பேச ஆரம்பிங்க. பை.